Hi my dear S V squad, டெஃபினட்டாக என்ன எல்லாரும் மிஸ் பண்ணியிருப்பீங்க. லாஸ்ட் டைம் ப்ளூட்டோவில் போய் நம்ம தரை இறங்கி அந்த பிளானட்டை பற்றியும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த பிளானட்டுக்கு ஏன் ப்ளூட்டோங்கிற பேர் வந்துச்சு, அதை ட்வார்ஃப் பிளானட் கேட்டகரியில் சேர்த்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பட் இந்த தடவை நம்ம Solar system த்துக்கு வெளியே, அதுவும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸோ பிளானட்டான proxima centauri b அப்படிங்கிற அந்த எக்ஸோ பிளானட்டுக்கு தான் நம்ம நேரடியாக ட்ராவல் பண்ணி போய் அந்த பிளானட்டை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ உண்மையிலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம Sekar vision சேனலுக்கு இதான் முதல்ல வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Welcome back another new video. நான் உங்கள் படி, என் கூட வாய்ஸ் ஓவர் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணுறது Sekar. முதல்ல ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய சில கிளிப்ஸ் எல்லாமே whatif அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இங்கிலீஷ் சேனலோடைய கிளிப்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான கிரெடிட்ஸ் எல்லாமே அந்த சேனலை தான் போய் சேரும். ஸோ அதை மென்ஷன் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது, இந்த முயற்சி பண்ணுறதுக்கான முக்கிய காரணம் தமிழில் உங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட ஒரு என்டர்டைன்மெண்ட்டோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட்டை டெய்லி வீடியோஸ் பார்த்து அண்ட் லைக் கொடுத்து உங்களோட சப்போர்ட்டை நீங்கள் எங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக அந்த பிளானட்டை நோக்கி நம்மளுடைய ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த proxima centauri b அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த எக்ஸோ பிளானட் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளியே கிட்டத்தட்ட நம்ம பூமியிலிருந்து நான்கு புள்ளி இருபத்தி நான்கு ஒளியாண்டுகள் தொலைவில் தான் இந்த proxima centauri b அப்படிங்கிற இந்த எக்ஸோ பிளானட் இருக்கு. அது சுத்தி வரக்கூடிய அந்த நட்சத்திரத்துடைய பேர் தான் proxima centauri. இதுக்கு proxima centauri b அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இது ஒரு triple star system. Proxima Centauri அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நட்சத்திரமும் Alpha Centauri A, Alpha Centauri B அப்படின்னு சொல்லப்படுற இன்னும் இரண்டு நட்சத்திரங்களும் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நட்சத்திர கூட்டத்தை ஒரு ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க வந்து மென்ஷன் பண்றாங்க. இதுல அந்த Alpha Centauri A, Alpha Centauri B அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்துக்கு கிட்ட போறதுக்கு முன்னாடி நம்ம இந்த proxima centauri நட்சத்திரத்தை கடந்து தான் போகணும். ஸோ அதுதான் முதல்ல இருக்குது. ஸோ முடியல, வர வர Sekar நீ ரொம்ப பிளேடு போடுற, அதனால கொஞ்சம் அதை குறைச்சிக்கோ. இப்போ நம்ம போக போகிறது alpha centauri நட்சத்திரத்துக்கிட்ட இல்லை, proxima centauri அப்படின்னு சொல்லப்படுற அந்த நட்சத்திரத்துக்கிட்ட தான் போக போகிறோம். முதல்ல அந்த நட்சத்திரத்தை பற்றியும் அந்த பிளானட்டை பற்றியும் பேசிக்காக சில விஷயங்களை எனக்கு சொல்லுப்பா. இந்த proxima centauriன்னு சொல்லப்படக்கூடிய இந்த நட்சத்திரம் ஒரு ரெட் டுவார்ஃப் நட்சத்திரம், சிகப்பு குள்ளன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வகை நட்சத்திரங்கள் பெருசாக வந்து வெளிச்சத்தை வந்து வெளியிடாது. ஸோ டிம்மாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரங்களாக தான் இருக்கும். இந்த ஸ்டாரை எம் டைப்பில் வந்து சயின்டிஸ்டிங்க வந்து இப்போதைக்கு சேர்த்துருக்காங்க.
அண்ட் இந்த நட்சத்திரம் எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நம்ம சூரியனோட பாதி சைஸ் இருக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் உண்மையிலே அந்த அளவுக்குலாம் இது பெருசு கிடையாது. நம்ம Solar சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய ஜூபிட்டர் இருக்குல்ல, வியாழன் கிரகம், அந்த வியாழன் கிரகத்தோட சைஸை விட பதினோரு மடங்கு பெரிய சைஸு தான் இந்த proxima centauri அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் இந்த proxima centauri அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நட்சத்திரம் அந்த alpha centauri சிஸ்டத்தில் இருக்கிறதுனால, பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த மற்ற ரெண்டு நட்சத்திரங்களுடைய ஈர்ப்பு விசையின் பிடியின் கீழே தான் இந்த நட்சத்திரம் இருக்கிறதா வந்து சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அது இன்னும் பல கோடி வருஷங்களுக்கு அப்புறம் அந்த ரெண்டு நட்சத்திரங்களுடைய பிடியிலிருந்து விலகி அது ஈர்ப்பு விசை கட்டுப்பாடு இல்லாமல் தன்னிச்சையாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக மாறும். ஐ மீன் தனியாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் என்னதான் இருந்தாலும் இந்த நட்சத்திரத்துக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த நட்சத்திரத்தை கிரகங்கள் சுற்றி வருது அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்ச அந்த ஒரு விஷயம் தான் இந்த நட்சத்திரத்தை ரொம்ப ஸ்பெஷலான ஒன்றா மாற்றிருக்கு. அப்படி அதை சுற்றி வரக்கூடிய அந்த பிளானட்டோடைய பேர் தான் proxima centauri b அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இப்போ நீ கூட உன்னோட space ஜேர்னியில் அந்த பிளானட்டை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கப்படி. நீ சொல்ற சரிதான். ஆனால் இப்போ நீ எக்ஸ்பிளைன் பண்ணுற கேப்பில் நான் ஸ்டார் சிஸ்டத்துக்கே வந்துட்டேன், கொஞ்சம் பாரு. எப்பா Sekar, அங்கே பார்த்தியா? இதுதான் alpha Centauri A, alpha Centauri பிங்கிற பைனரி ஸ்டார் சிஸ்டம். இந்த நட்சத்திரத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் சொல்லட்டுமா கொஞ்சம்? அந்த ரெண்டு நட்சத்திரங்களில் அந்த alpha centauri அப்படிங்கிற அந்த நட்சத்திரம் நம்ம சூரியனோட ஆல்மோஸ்ட் வந்து ஒத்து போகிற மாதிரி இருக்கும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா alpha centauri ஏ அப்படிங்கிறது நம்ம சூரியனோட ஒன்று புள்ளி ஒன்று மடங்கு மட்டும்தான் பெருசு. அதே நேரத்தில் வெளிச்சமும் நம்ம சூரியனோட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுவே அந்த பக்கம் இருக்கக்கூடிய alpha centauri b அப்படிங்கிற அந்த நட்சத்திரம் நம்ம சூரியனை விட ஜீரோ பாயிண்ட் ஒன் மடங்கு மட்டும்தான் பெருசாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் அந்த நட்சத்திரம் நம்ம சூரியன் வெளிப்படுத்தக்கூடிய வெளிச்சத்தை விட பாதி அளவுக்கு தான் வெளிப்படுத்துது. இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட தூரம் அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய யுரேனஸ்ன்னு சொல்லப்படுற அந்த கிரகத்து வரைக்கும், அந்த Solar சிஸ்டத்தில் நம்ம சூரியன்லேருந்து அந்த கிரகத்துக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ டிஸ்டன்ஸில் தான் இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு ஒன்னோட ஒன்று. வாவ், சூப்பர், பரவாயில்லபடி உனக்கும் சில விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கியே. என்னப்பா Sekar, ஒரு space ஜேர்னி பண்ணுற எனக்கு இந்த விஷயம் கூட தெரியாதா? போப்பா நீ, நான் அந்த பிளானட்டை நோக்கி என்னோட ஜேர்னியை கண்டினியூ பண்ண போகிறேன். Sekar பரவாயில்லப்பா, நான் நினச்ச மாதிரியே இந்த பிளானட் அப்படிங்கிறது ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட், அதாவது ஒரு தரைப்பகுதி இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம பூமி மாதிரியே பார்க்குறதுக்கு அப்படியே இருக்குல்ல. ஆல்ரைட், ஒரு வழியாக நான் இந்த exoplanet proxima centauri b அப்படிங்கிற இந்த கிரகத்தில் நின்றுட்டு இருக்கேன். என்ன என்னாலே நம்ப முடியல. பட் இருந்தாலும் இந்த பிளானட்டை பற்றி இன்னும் நிறைய விஷயம் நாங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த பிளானட்டை எப்படி கண்டுபிடிச்சாங்க, எப்போ கண்டுபிடிச்சாங்க, இந்த பிளானட்டோட தன்மைகள், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஸோ அதை கொஞ்சம் சொல்லுப்பா Sekar. அதுக்கு என்னபடி சொல்லிட்டா போச்சு. இந்த proxima centauri b அப்படிங்கிற இந்த கிரகத்தை ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் சயின்டிஸ்ட்டுங்க கண்டுபிடிக்கிறாங்க. அதுவும் டிரான்சிட்டிங் மெத்தட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த வகை முறையை பயன்படுத்தி தான் இந்த பிளானட் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்படுது. அது என்னப்பா டிரான்சிட்டிங் மெத்தட் அப்படிங்கிறது தெரியாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பொதுவாக ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது புதுசாக கண்டுபிடிக்கப்படுதுன்னா அந்த நட்சத்திரத்தை ஏதாச்சும் ஒரு கிரகம் சுற்றி வள வருதா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு முறையை பயன்படுத்துவாங்க. அதுதான் டிரான்சிட்டிங் மெத்தட் அப்படின்னு சொல்றது. இது வேற ஒன்றும் இல்லை, அந்த நட்சத்திரம் வெளிப்படுத்தக்கூடிய வெளிச்சம் அப்படிங்கிறது எந்த ஒரு தடையும் இல்லாமல் அது வந்து நம்ம பூமியில் இருக்கக்கூடிய அந்த டெலஸ்கோப்பை பயன்படுத்தி பார்க்கும்போது அது கரெக்டாக விழுந்துக்கிட்டே இருந்துச்சு அதோடைய பிரைட்னஸ் அப்படின்னா அதை சுற்றி எந்த ஒரு கிரகம் வரல அப்படிங்கிறத முடிவு பண்ணுவாங்க. ஒருவேளை அது வெளிப்படுத்தக்கூடிய அந்த பிரைட்னஸில் ஏதாச்சும் ஒரு தடங்கள் குறுக்கு ஏதாச்சும் கிராஸ் ஆகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே ஏதோ ஒரு பருப்பொருள் ஒரு கிரகமோ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு மெத்தடை தான் டிரான்சிட்டிங் மெத்தட்னு சொல்லுவாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா அந்த சூரியனோட வெளிச்சத்தை மறைக்கும் ஒரு பொருள் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பொருள் இருக்குது அப்படிங்கிறத தான் மீன் பண்ணுது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி இந்த கிரகம் ரெண்டாயிரத்தி பதினாறில் கண்டுபிடிக்கப்படுது. இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அந்த கிரகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு. பட் இருந்தாலும் இந்த கிரகத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்கிறேன். இறங்கின உடனே எனக்கு இந்த கிரகத்தை பார்த்த உடனே பூமி மாதிரி இருந்துச்சுல்ல, நான் கூட பயங்கரமாக சில் பண்ணல, ஆச்சரியப்பட்டேன்ல. அந்த விஷயத்தை வச்சு பார்க்கும்போது அதனால் இந்த கிரகத்தில் தரைப்பகுதி இருக்கிறதுனால நம்ம பூமியோட எடையையும் இந்த கிரகத்தோட எடையையும் கம்பேர் பண்ணோம்னா ஒன்று புள்ளி ஒரு மடங்கு மாஸ் அப்படிங்கிறது அதிகம். ஸோ இது பெரிய லெவலில் ஒரு மாற்றம் இல்லாட்டியும் ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் இருக்குது. ஆனால் இந்த கிரகத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் என்ன இருந்துச்சு தெரியுமா? இந்த பிளானட் நம்மளுடைய பூமி எப்படி வந்து habitable zone இருக்கோ அதே மாதிரி தான் இந்த கிரகமும் habitable zone இருக்கு அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அதுல கூட ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் மறைஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா இந்த பிளானட் அதோட சூரியனுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்கு. எவ்வளோ பக்கத்துல இருக்குன்னா நம்ம மெர்க்குரிக்கு நம்ம பூமிக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது எவ்வளோ பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த டிஸ்டன்ஸில் இருந்துக்கிட்டே நம்ம மெர்க்குரி வந்து ஒரு தடவை சூரியனை முழுசாக சுற்றி வள வர்றதுக்கு எண்பத்தெட்டு பூமி நாட்கள் எடுத்துக்குது. ஐ மீன் மெர்க்குரியோடைய ஒரு வருஷம்ங்கிறது எண்பத்தெட்டு நாட்கள் தான். ஆனால் இந்த proxima centauri b அப்படின்னு சொல்லப்பட இந்த கிரகம் அதோட சூரியனை ஒரு தடவை முழுசாக சுற்றி வர்றதுக்கு வெறும் பூமியோட நாட்கள் படி பதினோரு நாட்கள் தான் எடுத்துக்குது. அப்போ எவ்வளோ க்ளோஸ் டிஸ்டன்ஸில் இந்த கிரகம் வந்து அதோட சூரியன் பக்கத்தில் சுற்றி வருதுங்கிறத நீங்கள் நோட் பண்ணி பாருங்க. பட் ஸ்டில் இந்த பிளானட் அப்படிங்கிறது அதோடைய நட்சத்திரத்தோடைய அந்த habitable zone தான் இருக்கு. இதுக்கு காரணமாக அமைகிறது அந்த நட்சத்திரத்தோடைய தன்மை தான். ஏன்னா அந்த நட்சத்திரம் ஒரு ரெட் டுவார்ஃப் நட்சத்திரம், சிவப்பு குள்ளன் நட்சத்திரம் சொன்னேன் இல்லையா? அதனால அது வெளிப்படுத்தக்கூடிய எனர்ஜியாக இருக்கட்டும் வெளிச்சமாக இருக்கட்டும் இது ரெண்டுமே வந்து கம்மியாக இருக்கிறதுனால அதோட habitable zone அந்த நட்சத்திரத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கு. அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த habitable zone இந்த பிளானட் இருக்கிறதுனால தான் இந்த கிரகத்தில் நீர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு கூட கெஸ் பண்ணுறாங்க சயின்டிஸ்ட்டுங்க இப்போதைக்கு. இந்த கிரகம் தன்னைத்தானே முழுசாக சுற்றிக்கிட்டு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பெரிய கன்ஃபியூஸாக இருக்குது சயின்டிஸ்ட்டுகளுக்கு. ஏன்னா இந்த கிரகம் அதோடைய நட்சத்திரத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால மேபி டைடலாக லாக் ஆகிருக்கலாம் அப்படின்னு கெஸ் பண்ணுறாங்க. அப்படி மட்டும் உண்மையிலே இந்த கிரகம் டைடலாக லாக் ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பூமியுமே வாழ தகுதியுடைய கிரகமாக இது இருக்காது. ஏன்னா ஒரு பக்கம் எப்போவுமே அதோட சூரியனை பார்த்த மாதிரியே இருக்கும். அந்த பகுதி ரொம்ப சூடாகவும் சூரியனே பார்க்காத இருள் சூழ்ந்த அந்த பகுதி அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப கோல்டாக குளிராக இருக்கும். இப்படி மட்டும் இந்த பிளானட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உயிர்கள் வந்து உருவாகி வாழ்றது அப்படிங்கிறது கஷ்டமான விஷயமா மாறிடும். இருந்தாலும் இப்போ இந்த கிரகத்தை பக்கத்தில் போயிட்டு ஆராய்ச்சி பண்ணலை, தூரத்துல இருந்து தான் நம்ம நிறைய ரிசர்ச் வந்து பண்ணியிருக்கோம். ஃபியூச்சரில் இந்த கிரகத்துக்கு பக்கத்தில் போய் ரிசர்ச் பண்ணி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிற மாதிரி ஏதாச்சும் ரிசர்ச் பண்ணுறதுக்கு சயின்டிஸ்ட்டுங்க பிளான் வச்சிருக்காங்களா? கொஞ்சம் Sekar சொல்லேன்ப்பா. கண்டிப்பாக நீ கேட்குற கேள்விக்கு ஏற்ற மாதிரி நிறைய ரிசர்ச்சுகளும் நிறைய திட்டங்களையும் சயின்டிஸ்ட்டுங்க வச்சிருக்கத்தான் செய்கிறாங்க கையில். இப்போதைக்கு சோலார் செல்ஸ், ஸ்டார் லைட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திட்டங்களை வந்து சயின்டிஸ்ட்டுங்க கையில் வச்சிருக்காங்க. இந்த திட்டத்து மூலமாக மனிதர்கள் அந்த கிரகத்துக்கு நேரடியாக பக்கத்தில் போயிட்டு ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு பதிலாக சில சேட்டலைட்ஸை ஒளியோட வேகத்தில், அதுவும் ஒளியோட வேகத்தில் ஃபுல் வேகத்தில் கிடையாது, ஒளியோட வேகத்தில் twenty percentage speed of light வேகத்தில் அந்த கிரகத்தை நோக்கி சேட்டலைட்டை அனுப்பி அடுத்த இருபது வருஷம் அனுப்பி இருபது வருஷத்துக்கு அப்புறம் அங்கே ரிசர்ச் பண்ணி அந்த ரிசர்ச்சோட ரிசல்ட்டை பூமியிலிருந்து ரிசர்ச் பண்ணுற மாதிரியான பிளான்களை வந்து அவங்க வச்சிருக்காங்க. இது மூலமாக தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை பற்றியும் அந்த கிரகத்தை பற்றி இதுவரைக்கும் அவங்க தியரிட்டிக்கலாக யோசிச்சு வச்சிருந்த பல விஷயங்களுக்கு விடை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. சரிப்பா Sekar, இந்த பிளானட்டை பற்றியும் இந்த ஸ்டாரை பற்றியும் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நம்ம ஆடியன்ஸுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம் நம்புறேன். கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நானும் நம்புறேன். சரி, இதே மாதிரி வேறு எந்த ஒரு பிளானட்டில் நம்மளுடைய ஜேர்னியை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் நம்ம Sekar vision சேனலில் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னும் கூட Sekar vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்களா, ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போதும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. இந்த வீடியோக்கு இன்னும் கொடுக்கலன்னா அந்த லைக் பட்டன் லைட்டாக தட்டி விட்டுருங்க நண்பா. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar அண்ட் படி. பாய் பாய்.